Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மழை மகள் வந்தால் மண் மகள் குளிர்ந்தால் மண்மகள் குளிர்ந்ததால் மக்கள் மனம் மகிழ்ந்தனர். உதகையை தாலாட்டிய மழையால் நீண்ட நாட்களுக்கு பிறகு குளிர்ந்த காலநிலை. நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த பல நாட்களாக கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் நீர்நிலைகள் வறண்டுவிட்டன. பல பகுதிகளில் குடிநீர் பஞ்சம் காணப்பட்டது. விவசாய பூமிகள் வானம் பார்த்த பூமிகளாய் மாறின. லாரிகளில் காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் நிலை உருவானது. இந்த நிலையில் உதகை சுற்றுவட்டார பகுதி மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று மழை பெய்தது. ஆனால் உதகைக்கு மழை இல்லை. ஏமாற்றத்தில் இருந்த உதகை மக்களுக்கு ஆறுதலாய் இன்று கருமேகங்கள் திரண்டு மழையாய் பொழிந்தது. பலத்த மழை என்று கூற முடியாவிட்டாலும் மண்ணை நனைக்கும் வண்ணம் மழை பெய்ததால் விவசாயிகள் சிறு நிம்மதி அடைந்தனர். வெயிலின் வாட்டம் போனதால் உதகை மக்களும் இதமான காலநிலை நிலவுவதால் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இரண்டாவது மழையாவது மலைமகளுக்கு தேவை என்பதால் வானம் பார்க்கும் நிலையே உதகையில் தொடர்கிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.